கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம், தேவ செய்தியின் தலைப்பு கீழ்ப்படிதலே உத்தமம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கூட பாருங்க, நாம கர்த்தரை தேடுவது பெரிதல்ல, நம் தேவ சமூகத்துக்கு போறது பெரிதல்ல, தேவனுடைய வார்த்தைகளை படிப்பது பெரிதல்ல, தேவ சமூகத்துல காத்திருப்பது பெரிதல்ல, நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா. கீழ்ப்படியக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படுதலும் ஆட்டு கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஹல்லேலூயா. ரொம்ப அழகா சொல்றாரு, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிதலை பார்க்கிலும் இங்க சொல்றாரு சர்வாங்க தகன பலிகளும், அது மாத்திரமல்ல தேவனுடைய சமூகத்திற்கு பலியை பார்க்கிலும் கீழ்ப்படுதல் என்ன பண்றாரு, உத்தமம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட பாருங்க, நம்ம தேவ சமூகத்துக்குள்ள வரோம், காணிக்கைகளை கொடுக்கிறோம், எல்லாமே செய்யறோம், சர்வாங்க தகன பலிகளை செலுத்துறேன், நான் அப்படி கொடுத்தேன் இப்படி கொடுத்தேன், எல்லாரு காட்டிலும் நான் தாங்க அதிகமா கொடுத்தேன் அப்படியெல்லாம் சொல்லுவோம். அதை காட்டிலும் எது ரொம்ப முக்கியமா, கீழ்ப்படுதல் தான் முக்கியம். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, நீங்கள் எதை தேவனுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படியக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் செலுத்துகிற அந்த சர்வாங்க தகன பலிகளை தேவன் விரும்புவது கிடையாது. நீங்கள் செலுத்துகிற தேவனுக்கு பிரியமா இருக்கிற காரியங்கள் தேவன் விரும்புவது கிடையாது. தேவன் எதை விரும்புறார் தெரியுங்களா? அவங்க கிட்ட இருந்து கீழ்ப்படுதலை விரும்பி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ரொம்ப அழகா சொல்றாரு, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, புறக்கணிக்க மாட்டீங்க. இங்க ஒரு காரியத்தை சொல்றாரு, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் என்ன பண்ணுவேன், செலுத்துவேன். ஹல்லேலூயா. நீங்க செலுத்துற பலிகள்ல தேவன் பிரியமா இருக்கிறது இல்லைங்க. அவர் எதுல பிரியமா இருக்கிறாருன்னு சொன்னா, நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட தேவன் எதை சொல்கிறாரோ அதை நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால் அந்த காரியத்துல தேவன் மிகவும் பிரியமுள்ளவராய் இருப்பார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நாம தேவ சமூகத்துக்குள்ள ஆர்வமா ஓடி வரோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், எல்லா காரியங்களும் பண்றோம். கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா?
ஒரு பிள்ளை தேவ நம்ம கூட இருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளை நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படின்னு தான் நம்ம விரும்புவோம். நம்ம சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த பிள்ளையை நம்ம நேசிக்க மாட்டோம். நாமளே ஒரு மனிதர்களாகிய நாமளே என்ன பண்றோம்னா, நம்ம கூட இருக்கவங்க நம்ம ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அதை மதிச்சாங்கன்னா தான் அவங்கள நம்ம நேசிப்போம், அவங்களுக்கு எல்லா காரியங்களும் செய்வோம். அதே காட்டிலும் தேவன் அதிகமாய் நம்ம கிட்ட எது நம்ம விரும்புறாரு, நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்பதை அதிகமாய் விரும்பி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கீழ்ப்படிதலே உத்தமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கீழ்ப்படியக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அன்றைக்கு சவுல் ராஜா வந்து சாதாரணமான ஒரு சின்ன சாதாரணமான ஒரு கோத்திரத்துக்குள்ள வந்த ஒரு மகன், எல்லார் பார்க்கிலும் சிறியவனா இருக்கிறேன், என்னை நீங்க ராஜாவா அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, அப்படிப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாரு, நீ என்ன பண்ணு, அமலேக்கிய முழுவதுமா என்ன பண்ணிட்டு அழிச்சிட்டு வரணும்னு சொல்றாரு. ஆனால் இந்த சவுல் ராஜா என்ன பண்றாருன்னா, தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறார். அப்பதான் அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு, நீ சர்வாங்க நீ பலிகளை செலுத்தினால் அது தேவனுக்கு பிரியமானது கிடையாது, கீழ்ப்படுதலே தேவனுக்கு செவி கொடுப்பதே உத்தமம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கூட நம்மிடத்துல தேவன் எதிர்பார்ப்பதெல்லாமே நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தேவன் நம்மிடத்துல அதிகமா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்க ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. அங்க எலியா தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் சொல்வாரு, நீ என்ன பண்ணு, சாரிபாத் என்ற ஒரு ஊருக்கு போ, அங்க ஒரு விதவை இருப்பாங்க, அவர்களை கொண்டு நான் என்ன பண்ண போறேன், உன்னை போஷிக்க போறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுப்பாரு. அதே போல என்ன பண்றாரு, எலியா தீர்க்கதரிசி கடந்து போறாரு. அங்க போறாரு, அந்த மகளை பாக்குறாரு. அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு சுள்ளிகளை பொறுக்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க கேட்கும் போது எனக்கு என்ன பண்ணு, நீ சுடுற அப்பத்துல கொஞ்சம் ஒண்ணு என்ன பண்ணு எனக்கு குடுன்னு சொல்றாரு. அப்ப இவங்க சொல்றாங்க, ஆண்டவரே நாங்களே என்ன பண்றோம், கொஞ்சோண்ட மாவு கொஞ்சம் என்னதான் வைத்து கொண்டிருக்கிறோம், அதை வச்சு என்ன பண்ணோம், நானும் என் மகனும் சாப்பிட்டு சாகலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இந்த மகள் அந்த வார்த்தை சொன்னாலும் அவர் சொல்றாரு, நீ என்ன பண்ண, ரெண்டு அடைய சுட்டு ஒண்ணு என்ன பண்ணு எனக்கு குடுன்னு சொல்றாரு. அந்த மகள் பாருங்க அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து கொடுக்குறாங்க. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, கொடுத்தாங்க. கொடுத்த அந்த மகளுடைய வாழ்க்கையில அந்த பஞ்ச காலம் முழுவதும் எண்ணெய் மாவு என்ன பண்ணல, குறையவே குறையல. ஹல்லேலூயா. அப்ப யார் ஒருத்தர் தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்யறாங்களோ, இல்ல ஆண்டவரே நாங்களே சாக போறோம், நான் கொடுக்க மாட்டேன், நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுதான் நினைச்சுக்கோங்களேன், அவங்க பஞ்ச காலத்துல அப்பவே என்ன பண்ணிருப்பாங்க, செத்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உடனே என்ன பண்றாங்க, ஒரு அடைய சுட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஊழியக்காரருக்கு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட கர்த்தர் உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் தேவ சமூகத்துல ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா நீங்க அப்படியே கீழ்ப்படிந்து பாருங்க.
அவர் சொல்லுவார், நான்லாம் செய்ய முடியுமா, எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் பணம் தாங்க, இந்த பணத்தை கொடுத்தா நாங்க எப்படிங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும்? கவனிச்சிங்களா? இப்படி நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா அந்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. இப்ப பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் நீங்க சம்பளத்தை வாங்கிட்டு வரீங்க, அதுல ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணணும், தசம பாகம் கொடுக்கணும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பத்துல ஒரு பங்கு. இப்ப பாருங்க, ஆயிரம் ரூபாய் தசம பாகம் கொடுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, பத்தாயிரம் ரூபாய் தான் வந்திருக்கு, இந்த பத்தாயிரம் ரூபாவே பத்தாது, எக்ஸ்ட்ரா தான் ஆகும், இது ஆயிரம் ரூபாய் நான் எடுத்துன்னு போயிட்டு ஆலயத்துல கொடுத்தேன்னா எப்படிங்க என் வாழ்க்கையை ஓட்ட முடியும் நீங்க யோசித்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கடனுக்கு மேல கடன் தான் வரும். ஆனால் நீங்க இந்த பத்தாயிரம் ரூபாயில என் தேவன் சொன்ன வார்த்தைக்கு நான் செவி கொடுப்பேன், தேவன் சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று சொல்லி நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து பாருங்களேன், தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அந்த மாதம் முழுவதும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதம் எடுக்கும்படிக்கும் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள், தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு சாரிபாத் விதவை அப்படிதான் தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க. ஒரு அடைய குடுன்னு சொன்னா கொடுத்தாங்க. கொடுத்தது நிமித்தமாய் பஞ்ச காலம் முழுவதும் அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதலே உத்தமம். ஹல்லேலூயா. நீங்க பலி செலுத்துறது பெருசு இல்லைங்க, தேவ சமூகத்துக்கு ஓடி வர்றது பெருசு இல்லைங்க, நீங்க நல்லா ஆராதித்து பாட்டு பாடுறது பெருசு இல்லைங்க. தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா. நீங்கள் கீழ்ப்படிந்தால் தான் அது தேவனுக்கு பிரியமாய் காணப்படும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யோவானின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது இங்க ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு கல்யாணத்துக்கு போறாரு, கானா ஊர் கல்யாணத்துக்கு கடந்து போறாரு. அங்க திராட்சரசம் குறையப்பட்டதுன்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு ஆண்டவர் சொல்றாரு, வேலைக்காரரை நோக்கி சொல்றாரு, ஜாடிகள் என்ன பண்ணுங்க, தண்ணீர் நிரப்புங்கள் சொல்றாரு. இப்ப பாருங்க, எங்க திராட்சரசம் குறையப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஜாடிகள் என்ன பண்ணுங்க, தண்ணீர் நிரப்புங்கள் சொல்றாரு. தொன்னு தண்ணீர் என்ன பண்ணுங்க, அதை எடுத்து மொண்டு என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க, ஊற்றுங்கன்னு சொல்றாங்க. அதே போல அவர்கள் செய்தாங்க பாருங்க, அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் ஒரு காரியத்தை சொன்னார்னா நாம் அப்படியே கீழ்ப்படிவோம் சொன்னா அந்த காரியத்துல அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. தண்ணீர் கூட திராட்சை ரசமாய் மாறுங்க. ஹல்லேலூயா. அவங்க எப்போ திராட்சை திராட்சை பழங்களை பறிச்சிருப்பாங்க, எப்போ அதை அந்த காரியங்களை ரசத்தை செஞ்சிருப்பாங்க. இப்ப பாருங்க, தேவன் ஒரு காரியத்தை சொன்னார்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்க அது வாய்ப்பாக மாறும். ஹல்லேலூயா. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, கீழ்ப்படுதலே உத்தமம், செவி கொடுக்கிறதே உத்தமம். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்ன பிரகாரமாகவே அவர்கள் என்ன பண்ணாங்க, தண்ணீரை எடுத்து ஊத்துனாங்க. அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாருன்னா, நீங்கள் வேதாகமத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஆலயத்துக்கு போகும் பொழுது, ஊழியக்காரர் ஒரு சில காரியங்களை சொல்லும் பொழுது, நீங்கள் அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை காண்பீர்கள். இந்த மாசத்துல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார் என்று அந்த நம்பிக்கை விசுவாசத்தோடு கூட இருந்து பாருங்க, கீழ்ப்படிந்து பாருங்க. பயப்படாதிருங்கள் ஆண்டவர் சொல்றாரு. நீங்கள் பயப்படாம இருந்து பாருங்க, அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்க, அப்படியே உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளை, கீழ்ப்படிதல் தாங்க உத்தமம். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம். யோவானின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இங்க ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, இங்க முப்பத்தெட்டு வருடமாய் என்ன பண்றாரு, ஒருத்தர் வியாதி படுக்கையில கிடக்கிறார். இப்போ முப்பத்தெட்டு வருடமாய் கிடக்கிறாரு. ஆண்டவர் வராரு, அந்த மகனை பார்த்து கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்கும்போது உடனே அவர் என்ன பண்ணார், என்ன பண்ண, எழுந்து நடக்கணும், நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு வாஞ்சிக்கிறார். உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு என்ன பண்ண, நட. இப்ப பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா நானே வியாதி படுக்கையில இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை பார்த்து எழுந்து நடன்னு சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட கேள்வி கேட்கலங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து என்ன பண்ணு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றாரு. சொன்ன மாத்திரத்திலேயே அந்த மகன் என்ன பண்ணாராம், சொஸ்தம் அடைந்து. ஹல்லேலூயா. அந்த மகனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில நாம தேவன் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுப்போம் என்று சொன்னால், அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்று சொன்னால், தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில வியாதி படுக்கையை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வே வார்த்தை சொல்லுது, வியாதியை உன்னை விட்டு என்ன பண்ணுவேன், விலக்குவேன்னு சொல்லிட்டாரா? நிச்சயமா இயேசு என் வியாதியை என்ன பண்ணுவாரு, சுகமாக்குவார். அதுதாங்க நீங்க கீழ்ப்படிறதுக்கு அர்த்தம். தேவனுடைய வார்த்தை நீங்கள் விசுவாசிப்பதற்கு, நீங்க விசுவாசிக்கும் பொழுதுதான் நீங்க கீழ்ப்படிறீங்கன்னு அர்த்தம். கவனிச்சிங்களா? இன்றைக்கு நிறைய நேரத்துல நாம என்ன பண்றோம், ஆமா ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, எங்கெங்க என் வாழ்க்கையில மாற்றமே வர மாட்டேங்குதுங்க, ஒரு ஆசீர்வாதம் கூட வரலங்க, என் வியாதி மாறவே இல்லைங்க, அப்படியே தாங்க இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம், கீழ்ப்படியாமல் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அன்றைக்கு பாருங்க, முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியோடு கலந்த மகனை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்ன மாத்திரத்துல அந்த மகன் எழுந்து நடந்தாரு, சுகத்தை பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. நீங்கள் கூட இன்றைக்கு தேவன் உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் கூட ஒருவேளை வியாதியோடு இருக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசமாய் தேவன் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்து பாருங்க. நான் படுத்துட்டே தான் இருக்க முடியும், என்னால ஏஞ்சி நடக்கவே முடியாதுன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு எழுந்து நடக்க ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை நடக்க உதவி செய்வார். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் பாருங்க, மரண கட்டுகள்ல இருக்கிறீங்க. தேவன் சொல்றாரு, மரண கட்டுகள் இருந்து என்ன பண்ணணும், விடுதலை ஆக்குவேன்னு சொல்றாரா? நீங்க அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து பாருங்க. அந்த வார்த்தையின் பிரகாரமாய் உங்கள் மரண படுக்கையை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். நீங்க கொண்டு வந்து உங்க ஆஸ்தி அந்தஸ்து பொண்ணு பொருள் தேவன் உங்ககிட்ட கேட்கல, உங்களுடைய கீழ்ப்படிதலை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு கூட நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள், தேவன் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது இங்க தாவீதையும் அவனுடைய குடும்பத்தார்ல எல்லாரும் என்ன பண்றாங்க, பிடிச்சு கொண்டு போயிடுறாங்க. அப்ப பாருங்க, அந்த அமலேக்கியரை முறியடிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கும்பொழுது ஆண்டவர் சொல்ற தண்டை என்ன பண்ண, தொடர்ந்து பிடின்னு சொல்றாரு. அதே போல என்ன பண்றாரு, தொடர்ந்து போய் பிடிக்கிறாரு, சகலத்தையும் திருப்பிக் கொள்றாரு. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு வார்த்தை கர்த்தர் சொன்னார்னா அது அப்படியே கீழ்ப்படிந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் கீழ்ப்படியாமல் போவோம் என்று சொன்னால் நஷ்டங்களை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்பு பிள்ளைகளே, அன்றைக்கு லோத்து குடும்பத்துக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க இந்த சமபூமியில எங்க என்ன பண்ணாதீங்க, பின்னிட்டு பார்க்க கூடாதுன்னு சொல்றாரு. ஆனால் லோத்தின் மனைவி என்ன பண்றாங்க, கீழ்ப்படியாம பின்னிட்டு பாக்குறாங்க பாருங்க, அவங்க உப்பு தூணாய் மாறிடுறாங்க. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, கீழ்ப்படியாமல் போனா நஷ்டம் யாருக்கு தான்? நமக்கு தான் நஷ்டம். இன்றைக்கு தேவன் சொன்ன வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். நீங்கள் கீழ்ப்படிந்தால் உங்களுக்கு தாங்க லாபம். தண்ணீர் திராட்சரசமாய் மாறும். அதாவது வியாதியில கடந்த முப்பத்தெட்டு வருஷம் பாதி வாழ்க்கை போயிடுச்சு. முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கடந்த மகனை தேவன் சுகத்தோடு நடக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாள்ல கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கீழ்ப்படிந்தால் உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். சாரிபாத் விதவை கீழ்ப்படிந்தாங்க, அவங்களுடைய பஞ்ச காலம் முழுவதும் சாப்பிட்டு திருப்தி அடைகிறாங்க. ஹல்லேலூயா. லோத்தின் மனைவி கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக உப்பு தூணாய் மாறிட்டாங்க. இந்த சவுல் ராஜா கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக அந்த ராஜ பதவியை இழந்து போயிட்டாரு. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாமை நம்மளுக்கு அநேக நஷ்டங்களை கொண்டு வந்துரும், அநேக நேரங்களில் பிரச்சனைகளை கொண்டு வந்துரும், பலவீனங்களை கொண்டு வந்துரும், வியாதியை கொண்டு வந்துரும். ஆகவே கீழ்ப்படியாமல் இருப்பதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். ஆலயத்துக்கு போங்க, தேவன் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தையை கேளுங்க, அப்படியே கீழ்ப்படிங்க. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்து உங்களை தேவன் சாட்சியா நிறுத்துவார். நம் யாவரும் இணைந்து ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளில கூட அப்பா, யாரெல்லாம் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்களோ அப்பா, அந்த பிள்ளைகள் எல்லாம் உடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படிக்கு கிருபை தருவீராக தகப்பனே. கீழ்ப்படிந்தால் எங்கள் வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டாகும். கீழ்ப்படியாமல் போனால் நஷ்டங்களை நாங்கள் அனுபவிக்கணும் தகப்பனே. இந்த நாள்ல இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த கீழ்ப்படுதலுள்ள இருதயத்தை தேவன் தந்து சாட்சியா நிறுத்துவீராக. தேவ கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.